அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தடைசெய்யப்பட்டவைகளிலே இருந்து விலகி நடத்தல். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன். மறுமை நாளில் திஹாமா என்னும் மலைகள் அளவுக்கு நன்மைகளுடன் அவர்கள் வருவார்கள். அவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக ஆக்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். அப்போது நபித்தோழர்கள், அல்லாஹுவின் தூதரே, அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பற்றி எங்களுக்கு விபரமாக கூறுங்கள், அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியாது என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் உங்களின் சகோதரர்கள், உங்களை சார்ந்தவர்கள். நீங்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவதைப் போன்றே அவர்களும் இரவில் வணக்கம் புரிவார்கள். ஆயினும் அல்லாஹ் தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு கிடைத்தால் அல்லாஹ் தடை செய்தவற்றை செய்து விடுவார்கள். அவர்களே அந்த கூட்டத்தினர்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு மாஜா என்ற நூலிலே மூன்று நான்கு நான்கு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமியராக வாழ்கின்றவர் அல்லாஹுவால் ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள், அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை அறிந்திருக்க வேண்டும். அவர் எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் அது உபரியான வணக்க வழிபாடுகளாக, கடுமையான சிரமத்தை எடுத்துக்கொண்டு செய்யப்படுகின்ற இரவுகால வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அவர் அந்த வழிபாடுகளையெல்லாம் நிறைவேற்றி இருந்த போதிலும் நமக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள் எது என்பதை புரிந்து வைத்திருக்க வேண்டும். எவ் எந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அல்லாஹுவால் எதுவெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த செயல்பாடுகளை ஒருபோதும் செய்வதற்கு நம்மை நாம் ஆட்படுத்தி கொள்ளக்கூடாது. அது சிறிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட அந்த விஷயத்தை செய்ய முற்படுகின்ற போது நம்மால் செய்யப்பட்ட வணக்க வழிபாடுகளெல்லாம் பயனற்று போய்விடும். அந்த வணக்க வழிபாடுகளுக்கு கிடைத்த நன்மைகள் மலையளவுக்கு, திஹாமா என்ற மலையளவுக்கு குவிக்கப்பட்ட நிலையிலே இருந்தாலும் அந்த நன்மைகள் புழுதி எப்படி இருக்கின்ற இடமே தெரியாமல் போய்விடுமோ, அது மாதிரி நம்முடைய நன்மைகளை இழக்கச் செய்கின்ற அந்த தடை செய்யப்பட்ட விஷயங்களிலே இருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் வலியுறுத்தி சொல்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, உங்கள் சகோதரர்கள் தான், உங்களை போன்றவர்கள் தான், உங்களை போன்றே வணக்க வழிபாடுகள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்று வருகின்ற போது அது தடை செய்யப்பட்டதுதான் என்று அறிந்திருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை இலகுவான முறையிலே செய்து விடுவார்கள். அப்படி செய்வதனால்தான் அவர்களுடைய வணக்க வழிபாட்டின் நன்மைகள் எல்லாம் புழுதிகளை போன்று பரப்பப்பட்டதாக ஆக்கப்பட்டு விடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே வணக்க வழிபாடுகள் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் நாம் நமக்கென்று அனுமதிக்கப்பட்ட அந்த காரியங்களை செய்வது, அனுமதிக்கப்படாத அந்த காரியங்களில் இருந்து முற்றிலுமாக தவிர்ந்து கொண்டு வாழ்வதில்தான் நம்முடைய மறுமை வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை, வழிமுறையை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.